அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ தினம் ஒரு தகவலில் அது பல தகவலை அடுத்தடுத்த அப்டேட்டாக நம்ம பார்த்துட்ருக்கோம். அது ஒரு ஃப்ளோவில் சொல்லி பழகிட்டேன். மிக முக்கியமான அப்டேட்டுங்க. கரெக்டாக நேற்று பகல் நேரத்தில் ஈரான் முழுவதும் பெரிய ஒரு தாக்குதலை முன்னெடுத்தாங்க இஸ்ரேல். இரண்டு வேவாக அட்டாக் பண்ணாங்க. யார்? ஈரான் தரப்புலேருந்து. ஃபஸ்ட்டு வேவ் வந்து நம்ம இந்திய நேரப்படி அதிகாலை 2 மணியிலிருந்து ஒரு 3 மணிக்குள்ளார ஒரு தாக்குதல். அந்த தாக்குதலில் இஸ்ரேலினுடைய எய்ஃபா பகுதி, எய்ஃபாவில் அங்கே தான் முக்கிய துறைமுகங்கள், இவங்க இஸ்ரேலுக்கு தேவையான பவர் ப்ரொடக்ஷன் எல்லாமே அந்த இடத்துல தான் இருக்குது. அது பெரிய ஒரு தாக்குதல். அந்த இடம் வந்து முற்றிலும் சேதாரமாக இருக்குது, பற்றி எரிஞ்சிட்ருக்கு. அடுத்த வேவ் எப்போ அப்படின்னா நம்ம இந்திய நேரப்படி அதிகாலை ஒரு 6 to 7க்குள்ளார இந்த ஒரு தாக்குதல். 6 to 7, 5 to 6ன்னு சொல்ல முடியும் இந்திய நேரப்படி. இது செகண்ட் வேவ். இந்த செகண்ட் வேவில் Telaviv பகுதியில் இருக்கக்கூடிய உயர்ந்த கட்டிடங்கள் ஒரு 2 3 வந்து மிகப்பெரிய அளவுக்கு தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இது இல்லாமல் விமான நிலையங்களும் தாக்கப்பட்டிருப்பதாக சொல்கிறாங்க. இது இஸ்ரேலோட நிலைமை. ஆனால் அந்த பக்கம் ஈரானோட நிலைமை பார்த்தோம் அப்படின்னா ஈரான் தெஹ்ரான் முழுவதும் நேற்று கிட்டத்தட்ட பற்றி எரிந்த ஒரு சூழ்நிலை. ஆல்மோஸ்ட் நிறைய மக்கள் தெஹ்ரானை விட்டு வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க. இனி நம்மளுக்கு சேஃப் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து விமான நிலையங்கள் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. பெரிய அளவுக்கான அவங்களோட ஆயில் ரிஃபைனரி எல்லாமே வந்து பற்றி எரிஞ்சிட்டு இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை இரண்டு தரப்புலையும் மாறி மாறியான தாக்குதல், பெரிய அளவுக்கான இழப்புகளை சந்தித்திருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு அதாவது இன்ட்ரொடக்ஷனோட உள்ளே போகணும். இன்ட்ரொடக்ஷனே எந்த அளவுக்கு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகுதுன்னு பாருங்கள். நீங்கள் பார்க்குற இந்த வரைபடங்கள் எல்லாமே வந்து அமெரிக்கானுடைய போர் விமானங்களும் ரீஃபியூல் டேங்கரும், நூற்றுக்கணக்கான போர் விமானங்கள். இதுவரை இந்த மாதிரியான ரேர் அக்கேஷன் வந்து பார்த்ததே கிடையாது. அமெரிக்காவிலிருந்து அவசர கதியில் அங்கிருந்து கிளம்பி வராங்க மிடில் ஈஸ்ட்டை நோக்கி. இது வந்து ஃபஸ்ட்டு இன்சிடெண்ட்டு. ஏன்னா நேற்று இரவு நடந்த தாக்குதல் அதிகபட்ச உச்சநிலை அப்படின்னு சொல்ல முடியும். அணு ஆயுதங்கள் போட்டு விடுவார்களா அப்படின்ற ஒரு பதற்றமும் அந்த இடத்துல வந்து தொற்றி கொண்டிருக்கிறது. ஏன்னா இஸ்ரேலினுடைய கோபம்லாம் பார்த்தா அந்த ரேஞ்சில் தான் இருக்கிற மாதிரி தெரியுது. இது வந்து ஃபஸ்ட்டு அக்கேஷன். இரண்டாவது என்ன அப்படின்னா இந்த பக்கம் சீனா கிட்ட இருந்த, சீனானா இந்த தென்கொரியாலாம் இருக்கு இல்லையா, இந்த பகுதியில் தென் சீன கடல் பகுதியில் இருந்த ஒரு போர் விமானம். ஆனால் இது ரொம்ப பழசு தான். நீங்கள் பார்க்குறது USS நிமிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப பழைய கப்பல். சிங்கப்பூரில் அந்த சைடு மலாக்கா ஸ்டேட்லேருந்து இங்கே தெஹ்ரானை நோக்கி வந்து வந்துட்டுருக்கு. ஆக்சுவலாக இது வந்து அணு ஆயுதத்தை சுமந்து செல்லக்கூடிய ஒரு கப்பல். ஆனால் இது வந்து தாக்கல் நிகழ்த்திடுவாங்களா அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அமெரிக்கா உள்ள நுழைவாங்களா நுழைய மாட்டாங்களான்றது உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சிடுறேன். ஏன்னா இன்னைக்கு 2 இன்சிடென்ட் நடந்திருக்கிறது. எர்பில் நிலையம் சொல்லுவாங்க, ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய பேஸ். அந்த பேஸில் 2 தடவை ஒரு 10லேருந்து 15 ட்ரோன் பக்கம் அனுப்பியிருக்காங்க. அந்த ட்ரோன் எல்லாம் சுட்டு வீழ்த்தினா கூட 1 2 விழுந்து தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. நேற்று ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, ஏதாவது ஒரு வகையில் எங்களுடைய நிலைகள் மீது நீங்கள் கை வச்சிங்க அப்படின்னா நாங்கள் முடிச்சுடுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது இல்லாமல் இந்த நூற்றுக்கணக்கான போர் விமானங்கள், ரீஃபியூல் பண்ணுற டேங்கர் எல்லாமே அவசர இதில் எல்லாமே மிடில் ஈஸ்ட் நோக்கி நகர்ந்து வராங்கன்னா நம்ம சுச்சுவேஷனை புரிஞ்சிக்கலாம். அதனால் நான் உங்களை இப்போ நேராக எங்கே அழைச்சிட்டு போகிறேன், இந்த பதற்றமான ஒரு சூழ்நிலையில் என் கூட நீங்கள் எங்கே ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம இஸ்ரேலுக்கு போயிடலாம். இஸ்ரேலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற இன்சிடென்ட் எல்லாம் அப்படியே மேலாக்க பார்த்துடலாம். ஏன்னா கொஞ்சம் பிரச்சனை அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் அங்கேருந்து நேராக ட்ராவல் பண்ணுறோம். தெஹ்ரானில் போயிட்டு கத்தாரை இறங்குறோம். அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற சூழ்நிலையெல்லாம் பார்த்துட்டு ஃபைனலாக நம்ம உக்ரைன் கிட்ட வரோம். உக்ரைன்லேருந்து நம்ம வீட்டுக்கு வந்து சேர்ந்துடுறோம். உங்களை சேஃபாக கொண்டு வந்து விட வேண்டியது என்னோட பொறுப்பு. புல்லட் ப்ரூஃப்லாம் எதுவுமே தேவையில்லை. கண்களை விசாலமாக வச்சுட்டு வாங்க. நிறைய விஷுவல் உங்ககிட்ட காட்ட போகிறேன் நான். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட் நான் ரிவர்ஸ் எஃபெக்டில் போகிறேன். ரிவர்ஸ் எஃபெக்ட் அப்படின்னா நேற்றைய லைவில் மேக்ஸிமம் நான் கவர் பண்ணிட்டேன். ஏன்னா என்ன நான் சொன்னது, பட் வீடியோ பதிவு மட்டும் தான் உங்களுக்கு அட்டாச் பண்ணல, அதை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதனால் நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன், இந்த ஃபஸ்ட்டு வேவ் அட்டாக் ஒன்று நடத்துனாங்க. யார்? இவங்க ஈரான் வந்து இஸ்ரேல் மீது அதிகாலை ஒரு 2 மணியிலிருந்து ஒரு 3:30க்குள்ளார இந்த வேவ் ஆஃப் அட்டாக் நடத்துனாங்க. இந்த வேவ் ஆஃப் அட்டாக்ல ஃபஸ்ட்டு என்னென்னா, அங்கே தெஹ்ரானில் இருக்கக்கூடிய மக்களே விடிய விடிய உட்காந்துட்டு இருக்காங்க. எப்போ இந்த ட்ரோன் வந்து அந்த பக்கம் இஸ்ரேலை நோக்கி போகுன்ற மாதிரி மலை மேலே அமர்ந்து அதற்காகவே காத்திருந்து வீடியோ பதிவு எடுத்துட்டு இருக்காங்க. வீடியோ பதிவு எடுத்து அவங்களுடைய கொண்டாட்டங்களை அந்த இடத்துல பார்க்க முடியுது ஈரானுடைய மக்கள். ஏன்னா அதற்கான இழப்புகளை அவங்க வந்து சந்திச்சிருக்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி அந்த இந்த பக்கம் வந்தால் இவங்க லெபனான் மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நேற்று ஒரு கல்யாண நாள், அவங்க கல்யாண செலிப்ரேஷனையும் அந்த ட்ரோன் போகிறதையும் இவங்க செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இஸ்ரேல் மீது வந்து பெரிய அளவுக்கு அடிக்கணுன்ற மாதிரி. அங்கே ட்ரோன் கிளம்பின உடனே இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, மக்கள் யாரும் வெளியேற வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு பங்கருக்குள்ளே போயிடுங்கன்றாங்க. ஆக்சுவலாக அவங்க 3 பகுதியாக வந்து டார்கெட் வைக்கிறாங்க. இந்த வரைபடத்தில் தெரியும், மேலே எய்ஃபா பகுதியும், அது கீழே Telaviv, அது கீழே ஆஸ்கலான்னு சொல்லுவாங்க. இந்த 3 பகுதியாக பிரித்து தான் இவங்க எய்ம் வைத்திருக்காங்க. மேக்சிமம் பார்த்தோம் அப்படின்னா இடைமறித்து நிறைய தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க. அந்த இடைமறித்து தாக்கல் நிகழ்த்துறதுக்கு முன்பு நான் இன்னொரு செய்தி கடந்துட்டு நான் முக்கியமான செய்திக்கு போகிறேன். நேற்று Telaviv நடத்தப்பட்ட தாக்குதலில் இன்றைக்கி ஒரு 11 மணிக்கு, நேற்று ஒரு 11 மணிக்கு வந்து ஒரு 2 பேரோட உடல்கள் வந்து கண்டெடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இது வரைக்கும் 9 பேர் இறந்ததாகவும் 100க்கும் மேற்பட்டவர் வந்து காயமடைந்ததாக சொல்கிறாங்க. அதாவது Telaviv நேற்று நடந்த தாக்குதல் ஒன்று. அதே மாதிரி இந்த Weizmann Institute of Tel Aviv, Weizmann Institute of Tel Aviv வந்து இது பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் எலும்புக்கூடாக காட்சியளிக்கிறது. அது இரண்டாவது சம்பவம். நான் மூன்றாவது ஒரு பதிவும் பார்க்குறேன், காட்ட விரும்புகிறேன். வீடியோ பதிவு ஒரு சைடு பாருங்கள், ஏன்னா அது தாக்கல் நடந்துட்டுருக்கு, இடைமறித்து தாக்கல் நடத்துகிறாங்க, அது அந்த பதிவு ஒரு சைடு பாருங்கள். இன்னொரு சைடில் இது வந்து நேற்றைய தாக்குதலோட வரைபடங்கள். அதில் நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, மேலே எய்ஃபா பகுதி இருக்கு இல்லையா, மேலே இது வந்து அவங்களுடைய லெட்டர், இது வந்து ரஷ்யனுடைய மொழியில் இருக்குது, அதனால் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். லெபனானுக்கு மேலே கூடிய எய்ஃபா பகுதியில் அந்த தாக்குதல் இந்த இடத்துல மறுபடியும் இன்றைக்கி டார்கெட் வச்சுருக்காங்க. கீழே பார்த்தோம் அப்படின்னா 4 இடத்துல நேற்றைய தாக்குதலில் மறுபடியும் அதே இடத்துல ஈரான் வந்து இன்றைக்கி டார்கெட் வச்சுருக்காங்க இன்றைக்கி. அதாவது இது வந்து நான் உங்களுக்கு காட்டினது 15ஆம் தேதி, பட் இது வந்து 16ஆம் தேதி காலையில் மறுபடியும் அதே இடத்துல வந்து தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. உங்களுக்கு அடுத்த கட்ட வீடியோ பதிவு எங்கே வருது அப்படின்னா எய்ஃபாவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 2 3 இது ஒன்று வந்து போர்ட் இருக்குது. எய்ஃபா போர்ட் வந்து நம்ம 2-3 ஆங்கிளில் பிரிச்சிடலாம். சீனா ஒரு பக்கம் வந்து சைடில் பார்ட்னராக இருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து அதானி இன்னொரு பார்ட்னராக இருக்கிறார் அப்படின்றது இன்னொரு அடிஷ்னல் தகவல் நான் உங்ககிட்ட சொல்கிறேன் நான். எய்ஃபாவுக்கு கீழே ஸோ 2 பேருமே இருக்காங்க. பட் எய்ஃபானுடைய துறைமுகம் ஃபஸ்ட்டு பெரிய அளவுக்கு தாக்கப்பட்டதாக ஒரு செய்தி வந்தது. அதுக்கப்புறம் எய்ஃபாவுக்கு மேலே இந்த பக்கம் ஒரு கேஸ் டெர்மினல் ஒன்று இருக்குது. அந்த கேஸ் டெர்மினல் வந்து பற்றி எரிஞ்சிட்டு இருக்கிற பதிவு வருது. துறைமுகம் வந்து பாதிப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தகவல் வந்துருக்கிறது. ஆனால் இந்த 2 தகவலையும் நம்ம நம்ப வேண்டாம். நம்ம அடிஷ்னலாக ஒரு தகவல் கிடைக்கும் நம்மளுக்கு, சேட்டலைட் இமேஜஸ் மூலியமாக கிடைக்கும். நம்ம அதை உங்களுக்கு நான் கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறேன் நான். ஆனால் இப்போது நிலைமைக்கு என்ன அப்படின்னா எய்ஃபா வந்து மிகப்பெரிய அளவுக்கான சேதாரம், மிகப்பெரிய அளவுக்கான சேதாரம். தொடர்ந்து இரண்டாவது தடவையாக அந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலினுடைய ஒரு ஹார்ட் அப்படின்னா அது ஹெய்ஃபால் இருக்கக்கூடிய துறைமுகம், அங்கே இருக்கக்கூடிய ரிஃபைனரி, அதாவது சுத்திகரிப்பு பண்ணக்கூடிய நிலையங்கள், அது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய டெர்மினல்ஸ், அங்கிருந்து தான் மின்சாரங்கள் பெரிய அளவுக்கு ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. ஒரு one of the biggest hub அப்படின்னா இஸ்ரேலுக்கு அந்த இடம் தான். அந்த இடத்த கை வச்சாவே பொருளாதார ரீதியாக வந்து மிகப்பெரிய அளவுக்கு அடிப்பாங்க. ஏற்கனவே இங்கே ஹமாஸிலிருந்து அந்த பக்கம் லெபனான்ல இருந்து எல்லாருமே பெரிய அளவுக்கு இடையில ட்ரை பண்ணாங்க. ஆனால் அந்த ட்ரை அப்போல்லாம் பெருசாக சக்ஸஸ் ஆகலை. பட் இவங்க ஈரான் தரப்பில் வந்து இது சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு நிறைய சந்தேகம் வரலாம், அதில் THAAD வந்து ஒர்க் ஆச்சா இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் சந்தேகம் வரலாம். THAAD வந்து இடையில ஒர்க் ஆச்சு. அந்த தொடர்ந்து ஒரு 50 பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஒரே டைமில் அவ்வளோ அனுப்ப முடியாது. அதிகபட்சம் ஒரு 10 அனுப்புவாங்க. அதுக்கு மிச்சம் எல்லாம் 15க்கு மேலே அனுப்ப மாட்டாங்க. வேணால் நம்ம எழுதலாம், ஊடகங்கள் சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு செலவுகள் அதிகம், அதனால் அவ்வளோ சீக்கிரம் அவ்வளோ அனுப்ப மாட்டாங்க. அந்த 10ல் ஒரு 2 3 தாக்கல் நிகழ்த்தப்படுகிறது, மீதி 4-5 வந்து சுட்டு வீழ்த்தப்படுகிறது. அந்த தாடு வந்து ஒர்க் ஆகுதா அப்படின்னா ஒர்க் ஆகுது. ஆனால் அதை எதை சுட்டு வீழ்த்துறாங்கன்னு தான் தெரியல. ஏன்னா எனக்கு நான் பார்த்த வீடியோ பதிவுகள் எல்லாமே ஒரு 7லிருந்து 8 அந்த எய்ஃபா பகுதியில் மட்டுமே ஒரு 3, 3லேருந்து 4. இதுக்காகவே செய்தி சேனல் மேலே போயிட்டு மலை மேலே உட்காந்துட்டு ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களோட பதிவுகளுமே ரொம்ப தெளிவாக கிடைத்திருக்கு. ஒரு 3லேருந்து 4. அதே இப்போ Telaviv இருக்குல்ல, டெல்லவியூலையும் பார்த்தோன்னா ஒரு 3லேருந்து 4. இன்னும் மற்ற இந்த அவங்களோட விமான நிலையங்கள் மீதியெல்லாம் சென்சிட்டிவான பகுதியெல்லாம் இருக்குல்ல, அந்த பகுதியில் ஒன்றும் தெரியல. ஏன்னா இதெல்லாம் தெரிந்த பகுதி இங்கே வந்து ஈஸியாக நம்ம பதிவு எடுத்துருவாங்க அங்கே இருக்கக்கூடிய மக்கள். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பதிவு மக்கள் பதிவு எடுக்க முடியாது. ஸோ இந்த ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் எல்லாமே வந்து ஹெச் காசம் அது மட்டும் தான் நாங்கள் யூஸ் பண்ணோம். இன்னும் வந்து நாங்கள் ஃபட்டா 2 வந்து யூஸ் பண்ணவே இல்லை அப்படின்னு ஈரான் தரப்பில் சொல்லியிருக்காங்க. இன்னும் நாங்கள் முக்கியமான எங்களுடைய பிரம்மாஸ்திரத்தை இன்னும் நாங்கள் கையில் எடுக்கலை, அது எடுக்காமே உங்களுக்கு இந்த சூழ்நிலை அப்படின்னா இனி இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள் உயிருக்கும் உடைமைகளுக்கும் உத்தரவாதம் வேணும் என்றால் நீங்கள் ஓடி பிழைத்துக் கொள்ளுங்கள், இல்லை நாட்டை விட்டு வெளியேறுங்கள், நாங்கள் ஒன்றும் ஃபெட்டா 2 வந்து கையில் எடுக்கலைன்றாங்க. நீங்கள் இன்னொரு அந்த வீடியோ பதிவுக்கு மத்தியில் நான் உங்களுக்கு ஒரு சாட்டையும் காட்டுறேன் நான். இதுதான் ஃபட்டா 2வோட சிறப்பு. 2023 அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. 1400 கிலோமீட்டர் வரைக்கும் செல்லக்கூடியது. இப்போ கொஞ்சம் நிறைய அட்வான்ஸாக டெவலப் பண்ணிட்டாங்கன்றாங்க. 4100 கிலோ வந்து சுமந்து சென்று தாக்கல் நடத்தும். மேக் 5 ஸ்பீடு. ஸோ இது அவங்களுடைய ஹைப்பர்சோனிக்கினுடைய கிளைடு வெஹிக்கிள். இதை நாங்கள் இன்னும் கையில் எடுக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இரண்டு வேவ் ஆஃப் அட்டாக்குமே வந்து இஸ்ரேல் தரப்பில் இழப்புகள் இருக்குது. ஆனால் இஸ்ரேல் வந்து நேற்று அடித்ததுக்கே, அதாவது Telaviv வில் அடித்ததுக்கே ஒரு கட்டிடங்கள் எங்களுக்கு நாங்கள் விழுந்தது அப்படின்னா உங்களுக்கு 100 கட்டிடங்கள் விழும் அப்படின்ற மாதிரி தான் நேற்று அவங்களுடைய தாக்குதல் இருந்தது. யார்? இஸ்ரேலுடைய தாக்குதல் இருந்தது. இவங்க இங்கே தாக்குதல் நிகழ்த்தும் போதே இஸ்ரேல் ஒரு சில வேலைகள் அங்கே செஞ்சுருக்காங்க ஈரானுக்குள்ளார. அதற்குள்ளே நான் உங்களுக்கு 3 வரைபடங்களை ரொம்ப தெளிவாக நான் காட்டணும்னு விரும்புகிறேன். ஒரு சில பதிவுகளை நீங்கள் பக்கத்தில் பாருங்கள், அந்த வரைபடத்தையும் நான் உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன். முதல் வரைபடம் என்ன அப்படின்னா அவங்களுடைய நியூக்ளியர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதையெல்லாம் இன்ன வரைக்கும் கை வச்சிருக்காங்க அப்படின்றது பார்க்க முடியுது. ஃபஸ்ட்டு நம்ம சைடில் பார்க்குறது என்னென்னா நியூக்ளியர், அதாவது ரிசர்ச் ரியாக்டர் அப்படின்னா கட்டிடம் மாதிரி இருக்கும். லைட்டாக புகை வர மாதிரி இருக்கிறது என்ன அப்படின்னா அந்த என்ரிச் பண்ணக்கூடிய ஹெவி வாட்டர் எல்லோ கேக் உருவாக்குறது. நியூக்ளியர் வேஸ்ட் ஸ்டோரேஜ் அப்படின்னா ஃபேன் மாதிரி வந்து சுற்றிட்டு இருக்கிறது. இன்னொன்று வந்து நியூக்ளியர் ரிசர்ச் சென்டர் மாதிரி இருக்கிறது, இந்த சிஸ்டம் மாதிரி இருக்கிறது. அதில் மெயினாக இவங்க குவாம் QOM இருக்கு பாருங்கள், 1ன்னு போட்டு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் வந்து தாக்கல் நிகழ்த்திருக்காங்க. அதுக்கான சேட்டலைட் இமேஜஸ் நேற்று, இது வந்து நேற்று அதுக்கான பதிவுகள் வீடியோ பதிவுமே கிடைச்சிது. முடிஞ்சால் நான் அட்டாச் பண்ணுறேன், ஆனால் அதுக்கான ப்ரூஃப் வந்து கிடச்சிருக்கு. இரண்டாவது வந்து இந்த ஃபார்டோ பகுதியில் ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அது வந்து நியூக்ளியர் ரிசர்ச் சென்டர் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. ஃபார்டோன்றவாங்க, அது வந்து நட்டான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு பகுதிக்கு சென்டரில் இது இரண்டு தான் இது வரைக்கும் மேக்சிமம் இவங்க அதாவது இழப்புகள் வர மாதிரி மீதி எந்த நியூக்ளியர் இது மீதும் இன்னும் முழுமையாக கை வைக்கல. அந்த தெஹ்ரானில் இருக்கக்கூடிய பகுதி இருக்கு இல்லையா, ரிசர்ச் காம்ப்ளெக்ஸ், இந்த மாதிரி பகுதியில் தான் இருக்குது. இன்னும் முழுமையாக இவங்க கை வைக்கல நேற்றைய பொறுத்த வரைக்கும். கீழே பாருங்க பசிரியர்ன்னு இருக்கு. இந்த பசிரியர் பகுதியில் நியூக்ளியர் பவர் பிளான்ட் இருக்குது, அந்த இடத்துல தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்குது. பட் பெருசாக சேதாரம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மீதி எல்லாமே பெண்டிங் இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஏன்னா இஸ்ரேல் கிட்ட வந்து ஒரு 6 மீட்டர் பங்கர்ஸ் பாம்பர் தான் உள்ளே போயிட்டு GBU-6 அம்மா சொல்லுவாங்க, அவ்வளோதான் இழப்புகள் ஏற்படுத்த முடியும். ஆனால் அமெரிக்கா கிட்ட வந்து 30 அடி உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் வெடிச்சு செதறினா தான் அந்த ஒட்டுமொத்தமாக மண்ணோடு மண்ணாயிட்டு அது சேஃபாக இருக்கும், ப்ளஸ் சேதாரமும் இல்லாமல் இருக்கும். அதனால் அமெரிக்கா உதவிக்காக இஸ்ரேல் வெயிட் பண்ணுறாங்க. ஃபைனலாக நம்ம என்ன கன்க்ளூஷன் வரலாம் அப்படின்னா, நேற்று இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் அந்த ஃபர்டோ பகுதி இருக்கு இல்லையா, ஃபர்டோவில் ஒரு 2.5 ரெக்டர் அளவுக்குள்ள பதிவாயிருக்கு அந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட்டில். அப்போ ஏதோ சம்திங் அந்த இடத்துல நிகழ்ந்திருக்கு நேற்று இரவு நடந்த தாக்குதலில். அப்போ அந்த இடத்துல ஒன்று நடந்திருக்கு. நான் இன்னொரு குறிப்பாக அடிச்சுனா நான் சொல்லிட்டு போயிடுறேன். என்னப்பா அப்படின்னா மற்ற நியூக்ளியர் சென்டர்லாம் அவங்க தாக்கல் நடத்தலையா, அப்போ இத்தனை நாள் நீங்கள் நடத்தின மாதிரி சொன்னீங்களே அப்படின்னா நடத்தியிருக்காங்க, சேதாரங்கள் ஏற்பட்டிருக்கு. ஆனால் அஃபெக்ட் ஆகிற மாதிரிலாம் இல்லை, மேலே சும்மா அப்படியே லைட்டாக அங்கங்கே அப்படியே தொட்டு வச்ச மாதிரி தான் இருக்குது, பெருசாக அஃபெக்ட் ஆகலை. அதனால் அது தாக்குதல் நடத்தாத மாதிரியான ஒரு கன்சிடரேஷனுக்கு வந்திருக்காங்க. யாருடைய கன்சிடரேஷன் இது? IAEAனுடைய கணிப்பு. இவங்க நடத்துனது பெருசாக அஃபெக்ட் இல்லை, நல்லா தான் செயல்பட்டுருக்கு, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த இன்னொரு தாக்குதல் வந்து என்ன எடுத்திருக்காங்கன்னா கேஸ் ஃபீல்டு. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, தெஹ்ரானில் 2 ஆயில் ரிஃபைனரி இருக்குது. அந்த 2 ஆயில் ரிஃபைனரியும் நேற்று 1ன்னு போட்டிருக்கு பாருங்கள், அதனுடைய பதிவு பற்றி எரிஞ்சிட்ருக்கு. அது நேற்று இல்லை, அதுக்கப்புறம் இங்கே இன்னொரு பகுதியை நிகழ்த்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே வாங்க, கீழே பார்த்தோம் அப்படின்னா ஆஸ்லியம்ன்ற பகுதி இருக்குல்ல, அங்கேயும் சிராஸ்ன்ற பகுதிக்கு கீழே பாருங்கள், அங்கே போர்ட் இருக்குது, அந்த வளைவாக இருக்குது அந்த போர்ட்டு, அந்த இடத்துலையும். அதுக்கு மேலே பாருங்கள் அசோன்ற பகுதி, இங்கே ஆயில் ரிஃபைனரி. மொத்தம் பார்த்தோன்னா ஒரு 4 இடத்துல வந்து ஆயில் ரிஃபைனரி அடுத்தடுத்து நேற்று மற்றும் தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. உங்களுக்கு இன்னொரு வரைபடத்தையும் நான் காட்ட விரும்புகிறேன். இந்த வரைபடம் மற்ற பகுதிகளில் என்ன தாக்குதல் நிகழ்த்தினாங்கன்னா தெஹ்ரான் மட்டும்தான் நேற்று குறி வச்சாங்க. தெஹ்ரான் என்னப்பா 2 தான் போட்டிருக்குன்னா கீழே பாருங்கள், மாற்றி மாற்றி நிறைய இன்சிடென்ட் வந்து காட்டியிருக்காங்க. இது ஃபுல்லாகவே கீழே நேற்று நிகழ்த்தப்பட்ட தாக்குதல். நேற்று டெஹ்ரான் முழுவதுமே, அதாவது IRGC director of intelligent அவர் இருக்கக்கூடிய மிக்க குடியிருப்புகள் மீது பெரிய ஒரு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டது. ஈரானுடைய armed force of general staff இருக்கக்கூடிய குவார்ட்டர்ஸ் அதை வந்து முழுமையாக முடிச்சிட்டாங்க. மினிஸ்டர் ஆஃப் இன்டெலிஜென்ட் இருக்குல்ல, மினிஸ்டர் ஆஃப் இன்டெலிஜென்ட் அந்த கட்டிடம் வந்து அப்படி தரமட்டமாக்கிட்டாங்க. அந்த இடத்துல எதுவுமே இல்லை, அதுக்கான பதிவுகளும் கிடைச்சிருக்கு. IRGCனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் அதுவுமே ஃபுல்லாக அடிச்சிட்டாங்க. அப்புறம் கீழே ஆயில் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ் அதுவுமே அடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கான தாக்குதல். அது இல்லாமல் இந்த சிராஸ் என்ற பகுதி, அப்புறம் மேலே இந்த இஸ்ஃபஹான் பக்கத்தில் சுற்றியும் அங்கே ஒரு பெரிய ஒரு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கு. இது ஃபுல்லாகவே நேற்று இஸ்ரேல் பகல் நேரத்தில் நிகழ்த்தப்பட்ட தாக்குதல். ஒரு சில எண்ணெய் கிணறுகள் பற்றி எரிஞ்சிட்ருக்கு. அதுவும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. தெஹ்ரானில் இருக்கக்கூடிய ஆயில் ரிஃபைனரி ஃபேக்ட்ரி. சரி, இஸ்ரேல் வந்து இன்னொரு சம்பவமும் நேற்று இரவு பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணாங்கன்னா, இவங்க இந்த வான் தாக்குதல் இடைமறித்து தாக்கல் நடத்தும் இல்லையா, அந்த பகுதியை வாட்ச் பண்ணி இவங்க ட்ரோன் அனுப்புனதுக்கப்புறம் அந்த பகுதியை அட்டாக் பண்ணியிருக்காங்க. அது ஒன்றும். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா, நேற்று அவங்களுடைய தெஹ்ரானை சுற்றியும் வான் தடுப்பு சாதனங்கள் முழுமையாக அழிக்கப்பட்டதாக வந்து சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் நேற்று தெஹ்ரானில் மறுபடியும் செயல்பட்டது வான் தடுப்பு சாதனங்கள். பகல் நேரத்தில் செயல்படல, பெருசாக செயல்படலை. ஆனால் நேற்று இரவு நேரத்தில் திடீர்னு ஒரு சில இடத்துல வந்து செயல்பட்டிருக்கு. ஆனால் இஸ்ரேல் தரப்பில் என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, பெரும்பாலான வான் தடுப்பு சாதனங்களை நாங்கள் முடிச்சிட்டோம் ஆல்மோஸ்ட் மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சில இது நம்ம பார்க்க முடிஞ்சது. ஜான்சியான்ற ஒரு பகுதி, ஜான்சியான்ற பகுதியில் IRGCயோட மிகப்பெரிய ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது. அந்த இடத்துல வந்து தாக்குதல் நிகழ்த்தப்பட்டதாக சொல்கிறாங்க. ஈரான் தரப்பில் இதுவரை 200க்கும் மேற்பட்டவர் வந்து இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஒரு 15லிருந்து 18 நியூக்ளியர் சயின்டிஸ்ட் இறந்து போனதாக சொல்கிறாங்க. IRGCயினுடைய இன்டெலிஜென்ட், சீஃப் ஆஃப் இன்டெலிஜென்ட் வந்து நேற்று இறந்ததை உறுதி செஞ்சுட்டாங்க. ஏன்னா ஹெட் குவார்ட்டர்ஸே கம்ப்ளீட்டாக அங்கே மண்ணோடு மண்ணாகி போச்சு, அதனால் கிடைக்கலன்றாங்க. இன்னும் அவரோட இணைந்த அடுத்து அவரோட துணை நபரும் வந்து இறந்து போயிருக்காங்க. நேற்று மட்டும் ஒரு 3-4 மிக முக்கிய நபர்கள் குறிவைக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இப்போ நான் உங்களுக்கு அடிஷ்னல் செய்தி, இது வந்து ரொம்ப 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 ஒரு ஃப்ளாஷ் நியூஸாக எடுத்துக்கோங்க. இது ஃபேக்காக உண்மையானு எனக்கு நான் உங்களை அனலைஸ் பண்ணிட்டு சொல்கிறேன். இப்போ நான் வீடியோ எடுக்க வரும்போது அயதுல்லா காமேனி அவர்கள் தங்கியிருந்த ரெசிஸ்டன்ஸே வந்து பாருங்கள், ரெசிடென்ஸ் இருக்கு இல்லையா, பங்கர்ஸ் பாம் மூலிமா வந்து அடிச்சிட்டாங்க மேபி அப்படின்ற மாதிரி. ஆனால் ஒரு ரூமர் பெருசாக கிளம்பிட்டு இருந்தது. அதையும் உங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க, அது ரூமராகவே வச்சுக்கோங்க. பட் செய்தி வந்துட்டு தான் இருக்குது. நான் இப்போ கரெக்டாக வீடியோ எடுக்கும்போதே ரொம்ப ஃப்ளாஷ் நியூஸாக வந்து போயிட்டு இருந்தது. அதையும் நான் உங்ககிட்ட அடிஷ்னலாக சொல்கிறேன். நான் அவங்களுடைய ஈரானுடைய ஃபாரின் ஹெட் குவார்ட்டர்ஸ் தனியாக இருக்குது. அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் அத்தனையுமே வந்து கம்ப்ளீட்டாக அடிச்சிருக்காங்க. இந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சயின்டிஸ்ட் எல்லாம் அவங்க பகுதியை விட்டுட்டு அந்த ஃபாரின் ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு வந்து தங்கி வச்சுருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நேற்று கூட இன்னொரு இன்சிடென்ட் பார்க்க முடிஞ்சது. இந்த தெஹ்ரான்ல இருந்து மக்கள் சார சாரையாக வெஹிக்கிள் போயிட்டு இருக்குல்ல, அந்த வெஹிக்கிளோட வெஹிக்கிளாக வந்து சென்ட்ரலில் ஒரு நார்மலாக யூஸ் பண்ணுற ஒரு வெஹிக்கிள், அந்த ஒரு வெஹிக்கிள்லேருந்து திடீர்னு பார்த்தா ட்ரோன் எல்லாம் பறந்து போயிருக்காங்க. திடீர் திடீர்னு ட்ரோன்லாம் பறந்து போயிட்டு வேற இதில் வந்து தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி நம்ம வரைபடத்தில் காட்டும் போது கூட தெஹ்ரானில் பெரிய அளவுக்கான கைதுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது மொசாட்னுடைய ஏஜென்ட் வந்து நிறைய பேர் வந்து இருக்காங்கன்றதையும் பார்க்க முடியுது.
இப்போதான் மெயின் சம்பவமே. இந்த சம்பவம் வந்து ரொம்ப ஒரு திகிலூட்டக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து ஒரு பகீர் செய்தியாக கூட இருக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, ஈரானில் இருக்கக்கூடிய இப்போ அவங்களோட செக்யூரிட்டி கவுன்சில் ரசாவி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் பாகிஸ்தான் கிட்ட பேசியிருக்கோம், பாகிஸ்தான் வந்து எப்போ உங்களுக்கு இஸ்ரேல் வந்து உங்கள் மீது அணு ஆயுதம் போடாங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா எங்கள் அணு ஆயுதத்தை தூக்கிட்டு போயிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்க அப்படின்ற ஒரு வார்த்தை எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. சரி, இது வந்து உண்மையா அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து அவங்களுடைய பாராளுமன்றத்தில் பெரிய அளவுக்கான ஆதரவு, ஈரானுக்கு நிபந்தனையற்ற ஆதரவும், யாராவது ஒரு நாடு தலையிடும் பட்சத்தில் பாகிஸ்தான் நிச்சயமா ஈரானுக்கு ஆதரவாக களமிறங்குன்றாங்க. அப்போ ஈரான் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து லெபனான்ல இந்த அளவுக்கு அவங்க ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாங்க, அடுத்தது ஈரானை கை வைக்கிறாங்க, ஈரான் முடிஞ்சு அடுத்து நம்ம நாட்டுக்கு வரணுமா, ஏற்கனவே இங்கே ஒன்றும் இல்லாமல் இருக்குது, தேவையில்லாமல் இது சீன்ற வேலையாக இருக்குது அப்படின்ற ஒரு எதிர்ப்புமே அந்த இடத்துல வந்து பார்க்க முடியுது. ஆனால் இரண்டு ரேர் அக்கேஷனை நம்மளால் பார்க்க முடியுது. அந்த முக்கியமான பகுதி ஈரானையும் பாகிஸ்தானையும் இணைக்கக்கூடிய சிஸ்தான் பலுச்சிஸ்தான் பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் நேற்று ரிக்டர் அளவுகோலில் 4.3 கரெக்டாக லைட்டாக ஷேக் ஆகிருக்கு. அதாவது பாகிஸ்தானுடைய எல்லை பகுதியில் ஒருவேளை அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக அணுவாயுத சோதனையா, இல்லை ஈரான் வந்து அந்த இடத்துல அணு ஆயுத சோதனை செய்திருக்காங்களா? இன்னும் ஒரு சில தகவல் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஈரான் இப்பொழுதுக்கு பாகிஸ்தானுக்கிட்ட அணு ஆயுதத்தை கொடுத்து வச்சிருக்காங்கன்ற ஒரு தகவல் உறுதியாகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உறுதியெல்லாம் இல்லை, இது ஃபேக் நியூஸாக கூட எடுத்துக்கோங்க. ஆனால் எது எப்படியோ இந்த நியூஸ் இதுக்கப்புறம் என்னன்னா, இஸ்ரேலினுடைய அடுத்த கண்கள் எங்கே இருக்குன்றதை நான் ரொம்ப நாளாக ஒரு சொல்லிகிட்டே இருக்கிறேன். அதை பேஸ் பண்ணி தான் நான் இந்தியா பாகிஸ்தான் இஷ்யூவை வந்து உங்ககிட்ட நான் பேசியிருந்தேன். நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தொடர்ந்து தெரியும், இஸ்ரேலினுடைய அடுத்த குறி தெரிந்தோ தெரியாமலோ அது பாகிஸ்தானாக இருந்தது. அது அவங்களா வந்து சிக்கியிருக்கிறாங்க. இப்போ காரணம் என்ன அப்படின்னா, இப்போ அவங்க இஸ்லாமிக் நாடுகள்கிட்ட அணு ஆயுதம் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்க. கரெக்டாக அந்த ஒரு வாய்ப்பை பாகிஸ்தான் இப்பொழுது பயன்படுத்தி இருக்கிறது. அடிச்சிங்கன்னா நான் கண்டிப்பாக அவங்க கிட்ட அணு ஆயுதம் கொடுப்பேன், அவங்க கண்டிப்பாக அவங்க போடுவாங்கன்றாங்க. அப்போ இருக்கிற சூழ்நிலையை நம்ம வருகின்ற காலங்களில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்க போகிறது. இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டையும் தாண்டி அழிவுகளும் அதிகமாக இருக்க போகிறது. அதையும் நம்ம உறுதியில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அணு ஆயுதம் அப்படின்னு எடுத்துட்டாங்க வந்து ஆல்மோஸ்ட் நம்ம மறுபடியும் ஒரு 50 வருஷத்துக்கு பின்னோக்கி போகிறோம் அப்படின்றத நம்ம உறுதி செய்யலாம். நம்ம நாடு பங்கு பெறலைனா கூட அதுக்கான பொருளாதார இழப்புகளை எல்லா நாடுகளுமே சந்திக்க நேரிடும். அது நிறைய வாய்ப்புகளும் இருக்கிறது. இரண்டு நாடுகளோட கோரிக்கை, இஸ்ரேல் என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு பெரிய அளவுக்கான உதவிகள் வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. வெஸ்டர்ன் நாடுகள் வந்து தலையிடுங்க, இடைமருங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ யூகே மட்டும்தான் தயாராக இருக்காங்க. நாங்கள் வேணா வீரர்கள் அனுப்புகிறோம், எல்லாத்தையும் அனுப்புகிறோம், முடிஞ்ச அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய நம்மளோட நிலைகளை பாதுகாப்பதற்காக தான், இஸ்ரேலுக்காக அல்லன்ற மாதிரி நம்ம புரிஞ்சிக்கலாம். ஈரானும் என்ன கேட்குறாங்கன்னா, இஸ்லாமிக் ரீஜியனோட மிலிட்ரி இராணுவம் எங்க வாங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்ற மாதிரி வந்து அவங்களும் கேட்டிருக்காங்க. துருக்கிக்கிட்டேயும் மற்ற நாடுகள்கிட்டயும் வந்து கேட்டிருக்காங்க. ஐதுல்லா காமேனி அவர்கள் அயதுல்லா அலி காமேனி அவர்கள் இனி உயிரோடு இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை, எங்களுடைய அடுத்த டார்கெட் அவர் தான், இனி ஈரானுடைய ரீஜியனே மாறும், அரசியல் களமே மாறும் அப்படின்றதுல நாங்கள் உறுதியாக சொல்கிறோம் சொல்லிட்டு நேற்று நெதன்யாகு அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ட்ரம்ப் அவர்கள் 2 பேரும் வாங்க வந்து சைன் பண்ணுங்க, பேச்சுவார்த்தைக்கு உடன்படுங்க அப்படின்னு சொல்லப்பட்டதில் ஒரே ஒரு வார்த்தை தான் செய்தியாளர்கள் கேட்குறாங்க. சரி, 2 பேரும் வாங்க சைன் பண்ணுங்கன்னு சொல்றீங்க, அப்ப இஸ்ரேல் ஈரான் மீது நடத்தப்படுகிற தாக்குதலை நிறுத்த சொல்றீங்களா உங்களால் அப்படின்னு கேட்கப்பட்டதுக்கு நோ நோ வே, அதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்றாங்க. ஈரானை அடி அடின்னு அடிப்பாங்க, ஆனால் வந்து சைன் பண்ணுங்க, நான் அந்த போரை நிறுத்துறேன்னு இவங்க சொல்லுவாங்க. அதை நம்ம நம்பணும், நம்பினாதான் சோறு இல்லையா? அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்காங்க. அப்ப இனி என்ன நடக்கும்ன்றதை நம்மளால வந்து புரிஞ்சிக்க முடியுது. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில கொஞ்ச நாள் அமைதியா இருந்தாங்க, ரஷ்யாவை சீண்டி விட்டாங்க. காலிங்கிரேட் பகுதியில் அவங்களுடைய பவர் இருக்கக்கூடிய பகுதியில் தாக்கல் நிகழ்த்துறாங்க, அவங்களுடைய எண்ணெய் கிணறுகள் மீது அடுத்தடுத்து தாக்கல் நிகழ்த்துறாங்க. ரஷ்யா இன்னைக்கு அடி என்ன அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ரைட்டா, ஃபுல்லாலாம் இல்லை. அதுக்கு ஜெலன்ஸ்கி ஓடி வந்து சொல்றாரு, அமெரிக்கா வந்து எங்ககிட்ட கேட்டாங்க, அவங்களுடைய முக்கியமான ஆயில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீதெல்லாம் தாக்கல் நடத்தாதுன்னு சொன்னாங்க, ஆனால் அவங்க பாருங்க எங்களுடைய முக்கியமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது தாக்கல் நடத்தினாங்க, அதனால தான் நாங்கள் நடத்துகிறோன்னு சொல்கிறாங்க. அதுக்கான காரணம் யார், அடித்தளம் யார்? கடந்த 3 நாட்களாக அமைதியாக இருந்ததா? அவ்வளோதான். இப்போ 22ஆம் தேதி அமைதி பேச்சுவார்த்தை தொடங்குறேன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி 16ஆம் தேதியா, இன்னும் ஒரு 2 நாள் 3 நாள் அமைதியாக இருப்பாங்க, அடுத்து ஆரம்பிச்சுப்பாங்க, இவங்க ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே லைட்டாக ஓஞ்சுதுன்னா போதும், அடுத்து ரஷ்யா உக்ரைன் வந்து ஆரம்பிப்பதற்கான வேலைகளை தனது மும்முரமாக இருக்கிறது. ஏன்னா அமெரிக்கா சொல்லிட்டாங்க 22ஆம் தேதி பேச்சுவார்த்தை நடத்துறேன்றாங்க. நம்ம பாஷையில் என்ன புரிஞ்சுக்கலாம்னா அவ்வளோதான், நீங்கள் அடுத்து அடிக்க ஆரம்பிங்க, அடுத்து நீங்கள் சும்மா இருக்கிறீங்க அப்படின்னு நம்ம அதை வந்து நம்ம பாஷையில் வந்து புரிஞ்சுக்கலாம். இது ஒட்டுமொத்த நிலவரங்க. இந்த நிலவரத்தில் அமெரிக்காவுடைய போர் விமானங்கள் விரைந்திருப்பது தான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தின் அடையாளமாக இருக்கிறது. மேபி ஈரான் மீது அவங்க இணைந்து தாக்கல் நடத்துகிறாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பு ப்ளஸ் ஒரு பதற்றம், ஒரு பயம் அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். ஏன்னா இது அடுத்த கட்ட மூன்றாம் உலக யுத்தத்தை நோக்கி கூட செல்லலாம் இல்லையா? அதனால் இது அது அப்படியே ஒரு கொஷின் மார்க்கை போட்டுட்டு உங்களுக்கு அடுத்த பதிவில் இதுக்கான மொத்த ட்விஸ்ட்டும் கொடுத்துட்றேன். அயதுல்லா அலி காமேனி அவர்களோட நிலைமை என்ன, நிச்சயம்தானா அந்த செய்தி? ஈரானை நோக்கி செல்லப்பட்ட அந்த மிடில் ஈஸ்டை நோக்கி சென்ற அந்த போர் விமானங்கள் எங்கே நின்றுருக்கிறது? சும்மா ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்காங்களா? இந்த இரண்டுக்கான பதில்கள் அடுத்த பதிவில் முடிந்த அளவுக்கு ஒரு 1, 1:30க்குள்ளார உங்களுக்கு, இல்லை 2 மணிக்கு உங்களுக்கு வெளியிடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.